Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று நண்பகல் வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரையில் அமலில் இருக்கும். அதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மின்னல் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டயகமவிலிருந்து ஹட்டன் நோக்கி பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மீது அதே வீதியில் பயணித்த தனியார் பேருந்து ஒன்றின் சாரதி மற்றும் நடத்துனர் ஆகியோரால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளதாக ஹட்டன் இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவின் தரைக்கால முகாமையாளர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னால் துரத்தி வந்த தனியார் பேருந்தின் சாரதி பேருந்தை வழிமறைத்து சாரதி மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இரண்டு மாடி கட்டிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது கொங்கிரீட் கலவை இயந்திரத்தின் கீழ் சிக்கி இருபத்தி நான்கு வயது இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறையில் பிரதேசத்தில் இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சக பணியாளர்கள் அவரை பலத்த காயங்களுடன் களுத்துறை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் இளைஞன் உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா பொகவந்தலாவை போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மற்றுமொரு போலீஸ் உத்தியோகத்தரை கத்தியால் குத்திய சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பொகவந்தலாவை போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது போலீசார் உத்தியோகத்தர்கள் மற்றுமொரு போலீஸ் உத்தியோகத்தரை கத்தியால் குத்தியுள்ளதாகவும் காயத்துக்குள்ளான போலீஸ் உத்தியோகத்தர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட சுமார் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய ஐந்தூரியம் செடிகளுடன் அவற்றை கொண்டு வந்த இரண்டு இலங்கை பெண்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள், பல்லுயிர் கலாச்சாரம் மற்றும் தேசிய மரபுரிமைகள் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் குறித்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களில் ஒருவர் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என்பதுடன் மற்றவர் அவிசாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெட்டு மகடை சந்தியில் அதிவேகமாக ஒன்றுடன் ஒன்று போட்டியிட்டுச் சென்ற இரண்டு பேருந்துகள் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பேருந்து சாரதிகளில் ஒருவர் மீது போலீசாருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் பேரில் அவர் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரிகளிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது சாரதி கஞ்சா போதைக்கு அடிமையானவர் என்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அதற்கமைய குறித்த சாரதி களுத்துறை தெற்கு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் காலி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் மூலம் இந்த மாதம் பதினேழாம் தேதி விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள நாடாளுமன்ற விவகார குழு திட்டமிட்டுள்ளதாக அவைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் மூலம் அன்றைய தினம் நிறைவேற்றப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் மூலம் அரசியலமைப்புக்குட்பட்டது என்றும் பிரிவு நூற்றி இருபத்தி ஒன்றின் கீழ் எளிய பெரும்பான்மையால் நிறைவேற்றப்படலாம் என்றும் உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளதாகவும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு மக்களை பற்றி பேச அருகதை இல்லை என்று ஆளும் கட்சி எம்பி லக்மாலி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சி எம்பி லக்மாலி கேமச்சந்திரா srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மீது கடும் விமர்சன கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இனத்திற்காகவும் மதத்திற்காகவும் முன்னிலை வகிக்கும் அரசியல்வாதி என்று தன்னை சித்தரிக்க முயல்கின்றார். ஆனால் தெற்கில் வாக்கு கேட்டு சிங்கள மக்களின் ஆதரவுடன் நாடாளுமன்றம் வருவதற்கு தற்செயல் துணிவில்லாதவர் என்று வீரவசனம் பேசி அழைக்கின்றார். மக்களை பற்றி கதைப்பதற்கு அவருக்கு எந்த அர்ஹதையும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். நாட்டை நாசமாக்கிய கூட்டமே இப்போது இனவாத அரசியலை முன்னெடுக்க முயல்கின்றது. சிங்களவர்களும் பௌத்தர்களும் நேர்மையான மக்கள் என்று தெரிவித்த ஆளும் கட்சி எம்பி லக்மாலி இனி இனவாதத்திற்கு இடமில்லை என்று தெரிவித்துள்ளார். சைபர் குற்றங்களை தடுப்பதற்காக புதிய போலீஸ் பிரிவொன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அத்தோடு நாளொன்றிற்கு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரைக்கான சைபர் குற்றங்கள் பதிவாகுவதையும் அவர் கணிசமாக அளவு இது உயர்வு என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த குற்றங்களை வினைத்திறனுடன் விசாரணை செய்து தீர்ப்பதற்கு தேவையான புதிய தொழில்நுட்பம், விசேட அறிவு மற்றும் போலீஸ் திணைக்களத்தை நவீனமயமாக்கும் செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். லவங்கப்பட்டை தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்ததன் மூலம் கடந்த ஆண்டில் இருநூற்றி அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்ட முடிந்ததாக லவங்கப்பட்டை அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர் இலக்கை அடைவதற்கு தமது நிறுவனம் எதிர்பார்ப்பதாக அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜனக லிண்டர் தெரிவித்துள்ளார். ஏனைய வருமானம் லவங்கப்பட்டை இலைகள் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றின் மூலம் கிடைத்துள்ளது.
இலங்கையின் வரலாற்றில் லவங்கப்பட்டை சார்ந்த தயாரிப்புகள் மூலம் ஈட்டப்பட்ட அதிகூடிய வருமானமாக இது கருதப்படுகின்றது. இலங்கை இதற்கு முன்னர் சுமார் எழுபது நாடுகளுக்கு மாத்திரமே ஏற்றுமதி செய்திருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்துள்ளது. நாடு முழுவதும் போதைப் பொருள் விநியோகத்தை தடுத்தல் மற்றும் அதற்கான தேவையை குறைக்கும் நோக்கில் இலங்கை போலீசாரினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடும் ஒன்றாக தேசிய விசேட நடவடிக்கையின் கீழ் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது எழுநூற்றி எழுபத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹெரோயின் நானூற்றி முப்பத்தி நான்கு கிராம், ஐஸ் நானூற்றி எழுபத்தி ஏழு கிராம், கோகைன் ரெண்டு கிராம் ஐநூற்றி முப்பத்தி ஆறு மில்லி கிராம், கஞ்சா ஐந்து கிலோகிராம் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கிராம் கைப்பற்றப்பட்டுள்ளன. கண்டி மாவட்டத்தில் சில பகுதிகளில் இன்று காலை ஆறு மணி முதல் நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி வரையில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி அஸ்கிரிய, பெகிரிய, பல்லேமுல, ஜடிகலகல, மடவெல ஆகிய பகுதிகளுக்கு நீர் விநியோகம் நிறுத்தப்படும். மேலும் ககவத்த, குருகொட, கிரிகடுவ, ககல்ல, நுகவெல ஆகிய பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் தடைப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டு யானை தாக்கியதில் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் பொலனறுவை மாவட்டத்தின் மெதிகிரியை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வயலில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த போது காட்டு யானை தாக்கியதில் மேற்படி பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று பிள்ளைகளின் தாயாரான நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே காட்டு யானையின் தாக்குதலில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு குடும்பிமலை பிரதேசத்தில் பாதுகாப்பாக நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த ஸ்வீடன் நாட்டில் தயாரிக்கப்பட்ட மூன்று ரொக்டர் லோஞ்சர் ரக ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நேற்று மாலை விசேட அதிரடிப்படையினர் இதை மீட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டியில் மின்சாரம் தாக்கி தாயும் மகளும் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கலகா நவநலிக பகுதியில் நேற்று காலை பத்து மணியளவில் விபத்து ஏற்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்கள் நாற்பத்தி ஆறு வயதுடைய தாயும் பதிமூன்று வயதுடைய மகளும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.